ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுக்கு வேண்டியவங்களை, ரொம்ப அவசியப்பட்டவங்களை எப்படி வசியம் செய்வது? அவங்க ஏதோ ஒரு நம்மளை விட்டு விலகி இருக்கிறாங்க, வேறு ஒரு நபர்களால் தலையீடுனால நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம திரும்பி மீட்டு எடுத்துக்கிறது எப்படி, அதுக்கு என்னென்ன வழிகள் மாந்திரிகத்தில் இருக்குது அப்படின்றத ஒரு சிறிய விளக்க பதிவாக இந்த பதிவு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து கணவன் மனைவிக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உறவை தக்க வைத்து கொள்ள நினைப்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. சரிங்களா? இதுக்கு வந்து மாந்திரிகத்தில் வழி இருக்கா இல்லையா, அது பண்ண முடியுமா முடியாதா, எல்லாரும் பண்ணி தரேன்னு சொல்கிறது உண்மையா பொய்யா, அப்படி பண்ணணும்னா எத்தனை நாளில் பண்ண முடியும், இப்படின்னா நிறைய அன்பர்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. முதல் விஷயம், நான் எடுத்த எடுப்பில் வந்து யாருக்காக இருந்தாலும் அறிவுரைகள் தான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய பதிவுகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. என் பதிவுகளை பார்க்கக்கூடிய பலரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எனக்கு இந்த நபர் வசியம் பண்ணக்கூடிய பண்ணி தர முடியுமா, எனக்கு சம்பந்தம் இல்லாத நபர், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குது, நான் அவங்க கூட வாழ நினைக்கிறேன் அப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க. நிறைய அன்பர்கள் வந்து அதை தான் எதிர்பார்க்குறாங்க, எக்கச்சக்கம் பேர் வந்து அதை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம இதுக்கு பண்ணித்தர முடியுமா முடியாதா அப்படின்ற எல்லா விதமான கேள்விகளுக்கும் நான் இப்போ உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறேன். முதல் விஷயம், வசியம் செய்வது என்பது பதுமை வசியம், ஃபோட்டோ வசியம், சீனி வசியம், நெய் வசியம், மருந்து வைத்தல், இடுமருந்து கொடுத்தல், ஒரு நிறைய வகையில் வந்து நம்ம வசியம் பண்ண முடியும். அதாவது ஒருவருடைய உடலுக்குள்ள நம்ம ரத்தத்தையோ நம்ம அழுக்கையோ சேமிக்க வச்சு அதன் மூலியமா உணர்வுகளை, நம்மளை பற்றின உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில் செய்வது தான் இடுமருந்து, வசிய மருந்து அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, குளிகை, இதெல்லாம் வந்து இந்த இடுமருந்தை கொண்டு செய்யது செய்வது. அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தையோ அழுக்கையோ கொண்டு இந்த மருந்தில் கலந்து அடுத்தவர் உடலில் செலுத்தி அந்த மருந்தின் மூலியமாக வசியம் செய்வது தான் இடுமருந்து, குளிகை, வசியம் செய்யும் மருந்து ஆக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். ஃபோட்டோ வச்சோ அல்லது தலைமுடி வச்சோ துணி வச்சோ வசியம் செய்கிறது அப்படின்றது வந்து அவங்களுடைய எண்ண அலைகளை வந்து கைப்பற்றி அவங்களுடைய எண்ணங்களை வந்து நம்ம முழுக்க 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 கவர் பண்ணி நம்மளுடைய நினைவு வந்து அவங்களுக்கு தூண்டுற விதமாக ஒரு சில பூஜைகள் மோகினி மூலியமாகவும் பருமைகள் மூலியமாகவும் பூஜைகள் செய்து மோகன வசியத்தை தூண்டி நம்ம மேலே ஆசை வர வைக்கிறது, பாசம் வர வைக்கிறது, நம்மளுடைய சொல்படி கேட்டு நடக்க வைக்கிறது, இப்படியெல்லாம் வந்து பல வகைகளில் செய்ய முடியும். இதுக்கு வந்து மாந்திரிகத்தில் முழுமையாக வழி இருக்கிறது. ஆனால் இது செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் மந்திர ஜபம் செய்கிறதுக்கு தொண்ணூறு நாள் ஆகும்.
இன்னைக்கு உடனடியாக பண்ண முடியாது. ஹிப்னாட்டிசம் தெரிஞ்சவங்க பார்த்து பண்ணலாம். ஆனால் ஹிப்னாட்டிசம் பண்ணிக்கிறவங்க யாருக்கு பண்ண தெரியுமோ அவங்களுக்கு மட்டும் தான் வசியம் பண்ணி தர முடியும், வசியம் பண்ணிக்க முடியும். அடுத்தவங்களுக்கு பண்ணிக்க முடியாது, பண்ணி தர முடியாது. இதை நீங்கள் நினைப்பில் வச்சுக்கணும். மந்திரம் படிக்கணும் அப்படின்னா அந்த மந்திரத்தை உருவேற்றுறதுக்கு தொண்ணூறு நாள் குறைஞ்சபட்சம் வேணும். ஆக இந்த இந்த ப்ராசஸ் செய்து முடிக்கிறதுக்கு அஞ்சு மாதம் ஆகும். மருந்து வைக்கிறதுல என்ன விஷயம்னா, மருந்து வைக்கிறதுல ஒரு மாசத்துல நடக்கிறதும் இருக்குது, அஞ்சு மாசத்துல நடக்கிறதும் இருக்குது, ஏழு மாசத்துல நடக்கிறதும் இருக்குது. அவங்க உடல்நிலையை பொறுத்து, அவங்க வயதை பொறுத்து, அவங்க வைத்திருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்து. இன்கேஸ் நம்ம வைக்கிற மருந்தை அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மருந்து வச்சதே வந்து வீணாக போயிடும். இன்னொரு விஷயம், அவங்க எடுக்காத அளவுக்கு மருந்து வைக்கிற அளவுக்கும் நம்ம பண்ணித்தர முடியும். ஆனால் மருந்து வைப்பது அப்படின்றது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. மருந்து நம்ம கொடுக்க நினைக்கிறவங்க கூட கவர் பண்ணிக்க வேண்டியவங்க, அதாவது வசியம் பண்ணிக்க வேண்டிய நபர் கூட இருக்கணும். அவங்கள தினசரி பார்க்கணும், பார்த்து பேசணும். அந்த மாதிரி ஐ கான்டாக்டாவது இருந்தால் மட்டும்தான் இந்த மருந்து வைத்தல் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும். கடல் கடந்து இருப்பவர்களை வசியம் செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமாக பண்ண முடியும். அதுக்கு இந்த பதுமை வசியம், மோகினி வசியம், ஃபோட்டோ வசியம் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தி கொடுப்போம். ஆக இந்த வசியம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலே குறைஞ்சது ஒரு அஞ்சு மாதம் ஆகும் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், செலவு அப்படின்னா நிச்சயமாக அந்த தொண்ணூறு நாள் நாங்கள் பூஜை பண்ணுறோன்னா அதுக்கு உண்டான செலவுகள் அதில் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். எதுக்காக தலைமுடி கேட்குறீங்க, துணி கேட்குறீங்க அப்படின்னா அந்த நபருடைய எண்ண அதிர்வுகளை நம்ம கொண்டு வரணும், அந்த பதுமைக்கு வந்து கொண்டு வரணும், அந்த பதுமைக்கு உயிர் வரணும், அந்த எண்ண ஆற்றல்கள் அவங்களுடைய எண்ண ஆற்றல்கள் அந்த பதுமைக்கு வரணும் அப்படின்னா அந்த தலைமுடியில் அந்த ஆற்றல் இருக்கும், அந்த துணியில் அந்த ஆற்றல் இருக்கும், அவங்களுடைய வாசம் இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் தலைமுடியும் துணியும் கேட்குறோம். மிக முக்கியமாக முடியில வந்து டிஎன்ஏ இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஒத்துக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி முடி மூலியமாக வசியம் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்கிறது. அம்மா இதெல்லாம் பண்ணுறது தப்பு இல்லையா அப்படின்னா நிச்சயமாக தப்பு தான், அதை நான் மனப்பா மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேன். ஆனால் மன ரீதியாக உடல் ரீதியாக ஒரு பெண்ணும் ஆணும் ஏமாற்றப்படும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையை மீட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாந்திரிகம் கையாளப்படுகிறது. நிறைய பேர் காதலில் தோற்று இறந்து போயிடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் இழப்புகள் தவிர்த்து கொள்வதற்காக, இழந்த வாழ்க்கையை மீட்டு கொள்வதற்காக இந்த விஷயத்தை நம்ம செய்து கொடுக்குறோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறீங்களே இது மூலிமா பாதிப்பு ஏதாவது வருமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்களை கையாளுறதுனால பாதிப்புகள் வரும். முழுமையாக மாந்திரிகம் தெரியாதவர்கள் கையாண்டாங்கன்னா நிச்சயமாக வரும். அடுத்தடுத்து சில பதிவுகளை நீங்களே வந்து ஒருத்தர் வசியம் பண்ணுறது எப்படி அப்படின்றத நிச்சயமாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ரொம்ப முக்கியமாக நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். ஒருவருக்குள்ள ஒருவர் இரத்த உறவோ அல்லது வந்து எச்சி பொருட்கள் சாப்பிடு சாப்பிட்டு இருக்கணும். ஒருத்தவங்க வசியம் பண்ண நினைக்கிறோன்னா உங்கள் எச்சி பொருள் யாரும் அவங்க சாப்பிட்ருக்கணும். இன்னொரு விஷயம், உடல் ரீதியாக கலந்துருக்கணும், மன ரீதியாக கலந்துருக்கணும், அல்லது ஐ கான்டாக்டாவது இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறவங்கள தான் வசியம் பண்ண முடியுமே கண்டி, யாரோ ஒருத்தருக்கு வசியம் பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அது நடக்கவே நடக்காது. இதை நீங்கள் எல்லாம் மனசில் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நீங்கள் பேசுவாங்க. நிறைய அன்பர்கள் வந்து அருள்வாக்குனா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க, கன்சல்டிங்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. கணவன் மனைவி பிரச்சனையாகட்டும், நண்பர்களுக்குள்ள பிரச்சனையாகட்டும், காதலருக்குள்ள பிரச்சனையாகட்டும், இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து பேசி இதுக்கு என்ன செலவாகும், என்ன பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட பேச விரும்புகிறீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட மொபைல் மூலியமாகவே பேசுறதுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகள், தொலைந்து போன பொருட்களை கண்டுபிடிக்க, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா அருள் வாக்கு கேட்க நேரில் தான் வரணும். அதுக்கும் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் சிரமமாயிடும். நான் இங்கே இருக்கேனா இல்லையான்னு தெரியாமல் பல அன்பர்களுக்கு வந்து இந்த திருவிழா நெருக்கடி காலத்தில் என்னால் பேச முடியாத சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. இப்போது நாங்கள் அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்பவும் வசியத்தை பற்றி நான் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். போதிய அளவுக்கு நான் சொன்ன இந்த உறவு முறைகளுக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி விஷயங்களை கையாளுவதனால இது தவறு கிடையவே கிடையாதுங்க. இது வந்து நம்ம வந்து வாழ்க்கையை மீட்டெடுக்கணும், நம்ம மனநிலை மீட்டெடுக்கணும், நம்மளுடைய இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்கணும்னா அவங்க இதை செய்துக்கலாம் தாராளமாக. இன்னொரு விஷயம், என்கிட்ட வரவங்க எல்லாருக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த பதிவு பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், உங்களை பற்றின விஷயங்களை, ரகசியங்களை முழுவதுமாக உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னருக்காகட்டும், நண்பருக்காகட்டும், வேண்டப்பட்டவர்களுக்காகட்டும் தயவு செய்து தெரிவிக்காதீங்க. இன்னொரு விஷயம், நிறைய அன்பர்கள் தன்னை பற்றின முழுமையான விவரத்தை அடுத்தவருக்கு சொல்வதனாலேயோ, தன் தன்னுடைய அதீதமான செயல்பாட்டை, உணர்ச்சி பூர்வமான சில விஷயங்களை அதீதமாக வெளிக்காட்டுறதுனாலேயோ கூட சில உறவுகள் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிந்த உறவுகளை, உணர்வுகளை ஒன்று கூட்டி சேர்த்து வைக்கக்கூடியதான் மாந்திரிகமே கண்டி தப்பான வழியில் நான் வந்து யாருக்கும் செய்து கொடுக்கறது கிடையாது. தவறான தொடர்பில் இருக்கிறவங்க தயவு செய்து என்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.